அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரைக்கும் வசனங்களை வாசிங்க.
அக்காலத்திலே ஏரோது ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்த தொடங்கி யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தினாலே கொலை செய்தான்.
அப்போஸ்தலர் ஒரு ஆளையே பிடிச்சு அவர் ஊழியம் தொடங்குனதா உண்டு, அவரை தீர்த்து கட்டியாச்சு, வாளால வெட்டி கொன்னுட்டாங்க. ம்
அது யூதருக்கு பிரியமாயிருக்கிறது என்று அவன் கண்டு பேதுருவையும் பிடிக்க தொடங்கினான் தொடர்ந்தான்.
ம் பாருங்க, அடுத்த கட்டம் என்ன? உபத்திரவம் ஆரம்பிக்குது. ஒவ்வொருத்தங்களே சிறையில போடுறாங்க, வெளியில வரவங்களை அடிக்கிறாங்க, எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க, உதவி ஊழியக்காரங்களை கொல்றாங்க, எல்லாமே சரி. அடுத்த கட்டம் என்ன? அப்போஸ்தலரே கொலை பண்ண ஆரம்பிச்சாங்க. கொலை பண்ணதை விடாம ஒரு ஆள்ல அவங்க திருப்தி அடையல. ஒரு ஆளை கொன்ன பிறகு அப்ப இருக்கிற தலைமை யாரியா, அந்த ஆளை பிடி, அந்த ஆளை பிடிக்கவும் செய்தாங்க, யாராலும் காப்பாற்ற முடியல. அஞ்சாவது வசனம் வாசிங்க
அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில்
பாருங்க. இப்ப என்ன ஆச்சு? சிறைச்சாலையிலையும் தூக்கி போட்டாச்சு, முடிஞ்சு. எபிரேயர்கள் நிருபம் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நான்கு வரையிலும் வாசிங்க.
முந்தின நாட்களை நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பிரகாசமாக்கப்பட்டிருந்த அந்த நாட்களில் உபத்திரவங்களாகிய மிகுந்த போராட்டத்தை சகித்தீர்களே.
ஆஹ் அந்த நாட்கள்ல பாருங்க, அவங்களுக்கு விசுவாசிகளுக்கு ஒரு அதான் தான் நிருபங்களை எழுதும் போது கூட அவங்க மறுபடியும் மறுபடியும் இதுதான் எழுதுறாங்க, உபத்திரம் உண்டு, உபத்திரம் உண்டு, உபத்திரம் உண்டு, நீங்க எல்லாம் முடிஞ்சு போச்சு நினைக்கிறாங்க. ஒரு கம்ஃபர்டபுள் லைஃபை எதிர்பார்க்காதுங்கிற முந்தின நாட்களை நினைத்துக் கொள்ளுங்க. ஒரு உபத்திரம் தப்புனீங்களா மறுபடியும் வரதான் செய்யும். நாட்களில் உபத்திரவங்களாகிய மிகுந்த போராட்டத்தை, அப்ப வாழ்க்கை ஃபுல்லாவே சுகபோகமா இல்ல, ஒரு போராட்டம். இன்னைக்கு கடத்துறதே பயங்கர கஷ்டம், நாளைக்கு இன்னும் கஷ்டம் வந்து நிற்கும், நாளைக்கு இன்னும் ஒரு சோதனை வந்து நிற்கும், நாளைக்கு இன்னும் ஒரு உபத்திரம் வந்து நிற்கும். நீங்க என்ன செய்யணுமா? சகிக்கணும். ம்
நிந்தைகளாலும் உபத்திரவங்களாலும் நீங்கள் வேடிக்கைகளாக்கப்பட்டதுமல்லாமல் அப்படி நடத்தப்பட்டவர்களுக்கு பங்காளிகளுமானீர்கள்.
ம் அதாவது இங்க என்ன நின்றுச்சாங்க, டேய் நீ ஏன் அங்க போகணும், வேற இடமே இல்லையான்னு கேட்பாங்க. ஒருபடி மேல போய் உபத்திரப்படுத்துவாங்க, டேய் நாங்கெல்லாம் வாழலை, நாங்கெல்லாம் பரலோகத்தையும் போக மாட்டோமான்னு சொல்லுவாங்க. நிந்திப்பாங்க, வேடிக்கை பண்ணுவாங்க. அதாவது ஒரு வேடிக்கை பொருள் போலவே உங்களை அமைச்சிருவாங்க. இதெல்லாம் இப்போ உள்ளவங்களுக்கு கஷ்டமா இருக்கும், ஆனா தெரியல, இதெல்லாம் அந்த காலத்துல இருந்துச்சு. நிந்தைகளாலும் உபத்திரவங்களினாலும் வேடிக்கையாக்கப்பட்டதும் அல்லாமல் அப்படி நடத்தப்பட்டவர்களுக்கு பங்காளிகளுமானது. அவங்க காணும் போதெல்லாம் அவங்களை இப்படிதான் பண்ணுவாங்க. ம்
நான் கட்டப்பட்டிருக்கையில் நீங்கள் என்னை குறித்து பரிதபித்ததுமின்றி பரலோகத்தில் அதிக மேன்மையும் நிலையுள்ளதுமான சுதந்திரம் உங்களுக்கு உண்டென்று அறிந்து
ம் ம் ஆஹ் இந்த அறிவு தான் முக்கியம். எப்படி எப்போ உங்களால உபத்திரவத்துல கடைசி வரைக்கும் நிலைநிற்க முடியும் தெரியுமா? எனக்கு பரலோகம் தான் போகணும், பரலோகத்துல எனக்கு அதிக மேன்மை உண்டு, இதுதான் நீங்க நினைக்கணும். பரலோகத்துக்கு நான் போவேன், எனக்கு போகக்கூடிய எல்லா காரியங்களும் இருக்குது, நாங்க போய் சேர வேணும், அதுக்காக நான் இந்த கஷ்டங்களெல்லாம் அனுபவிக்கிறேன்னு சொல்லதான ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கணும், உறுதி உங்களுக்கு இருக்கணும். அப்ப உபத்திரம் வந்தாலும் சந்தோஷமா இருப்பீங்க. ஏன்னா இங்க அடுத்துல என்ன சொல்லப்பட்டு பாருங்க, உங்களுக்கு உண்டென்று நீங்க அறியணும். அடுத்தது ம்
உங்கள் ஆஸ்திகளை சந்தோஷமாய் கொள்ளையிட கொடுத்தீர்கள்.
உங்கள் ஆஸ்திகளையும் சந்தோஷமாய் கொள்ளையிட கொடுத்தார். அப்படின்னு அர்த்தம் என்ன? கஷ்டப்பட்டு நீங்க சேர்ப்பீங்க ஒரு வீடு, கொஞ்சம் கொஞ்சமா குருவி சேர்த்தது மாதிரி சேர்த்து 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 ஒரு வீடு வாங்குவீங்க, ஒரு இடம் வாங்குவீங்க. ரட்சிக்கப்பட்ட உடனே சண்டையும் பிரச்சனையும் அதிகமாகும். உங்களை இல்லாத பொருளாதெல்லாம் சொல்லுவாங்க, பொய் கேஸ் கொடுப்பாங்க, உங்க உங்க சொத்தை எடுத்துட்டு போவாங்க. சரி, எடுத்துட்டு போ. நீங்க அந்த நிலைக்கு வந்திருக்கிறீங்களா? இங்க அவங்களுக்கு என்ன இருக்கு? பரலோகத்தை குறித்த சிந்தனை இருக்கு, பரலோகம் போகணுங்கிறத ஆசை இருக்கு. அதனால என்ன செய்றாங்க? உங்கள் ஆஸ்திகளை சந்தோஷமாக கொள்ளையிட கொடுத்தீர்கள் அப்படின்னா ஆதி சபையில் இப்போ அந்த நெருக்கடி உங்களுக்கு வரல. அந்த காலத்துல இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனாலேயே இவன் கிறிஸ்தவன் ஆனாலே கூட இருக்கிறவங்க எல்லாம் அவங்களுக்கு விரோதமா பேச ஆரம்பிச்சு, அது ஒரு இல்லாத பொருளதெல்லாம் சொல்லி பொய் கேசுகள் எல்லாம் கொடுத்து பொய் பிரச்சனைகள் எல்லாம் உருவாக்கி அந்த இடத்துல அந்த மனுஷன் கிறிஸ்தவ நாட்டு இருக்கவே முடியாது. அவன் என்ன செய்யணும்? அதை வித்துட்டோ விட்டுட்டோ ஓட வேண்டியது இருக்கு. அப்படியெல்லாம் ஓடி இருக்கிறாங்க. பங்களாவா இருக்கும், பத்து சென்ட் இல்லைன்னா பத்து ஏக்கர் இருக்கும், எல்லாம் விட்டுட்டு கிறிஸ்துவ ஏற்றுக்கொண்டது நிமித்தம் சுத்தி இருக்கிறவங்களே சத்துருக்களாக மாறுறதுனால அவ்வளவுக்கு உபத்திரவங்களுக்கு உள்ளாகுறாங்க. விட்டுட்டு போயிருக்கிறாங்கன்னு வேதம் சொல்லுது. ஆஸ்திகளை விட்டுட்டு போயிருக்கிறாங்க. உங்களால முடியுமா? எங்க?